ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற நல்ல பழுத்த வாழைப்பழத்தை வச்சு 10 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நல்லா கஞ்சி போன வாழைப்பழம் யூஸ் பண்ணி இந்த recipe வந்து நம்ம செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற எந்த வாழைப்பழம் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வாழைப்பழத்தில் இருக்கிற தோலை ஃபஸ்ட்டு நம்ம நீக்கினதுக்கு அப்புறமா குட்டி குட்டி பீசஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். குழந்தைங்களாம் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா நீங்களே வந்து திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா சூடுபட்டு வதங்க வதங்க இந்த வாழைப்பழம் வந்து நல்லா மேஷ் ஆகி வரும். இப்போ இந்த மாதிரி வாழைப்பழம் நல்லா கசிஞ்சு வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பேட்டுலாவோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் வந்து இது கலருக்காக மட்டும்தான். இது போல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட நம்ம 1/2 கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். ரவையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ இது கூடவே நம்ம 1/2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடரும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரவா எடுத்த அதே கப்லேயே வந்து பால் சர்க்கரை எல்லாமே வந்து அதே அளவுக்கு மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது போல் எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ட்ரை கோகோனட் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். அது இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதேமாதிரி ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி இப்போ நல்லா ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு தடவை இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னுமே அதிகமாக டேஸ்ட் நம்ம கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி உருட்டினதுக்கப்புறமா நம்ம பேனில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பால்ஸுமே அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த அளவில் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக 12 போல் பால்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கோல்டன் கலர் வர வரைக்கும் லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே வந்து நம்மளுக்கு சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு இதோடைய டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான banana பால்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி இதே அளவுலேயே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் recipes எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் வேணால் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.